மதுரை மாநகர் சோழவந்தான் அருகே இயற்கை எழில் கொஞ்சும் ராயபுரம் கிராமத்தில் குடி மற்றும் போதைக்கு அடிமையானவர்களுக்கு சிறப்பான வாழ்வினை மீண்டும் ஏற்படுத்திட இணைந்த கைகள் ஃபவுண்டேஷன் குடிபோதை மறுவாழ்வு மையத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். எங்கள் விரிவான சேவைகள்: குடி மற்றும் போதை பழக்கத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு பொது மருத்துவம், மனநல மருத்துவம், மேலும் 24 மணி நேரமும் சிறந்த உளவியல் முறையில் தனிப்பட்ட ஆலோசனை, குழு ஆலோசனை மற்றும் குடும்ப ஆலோசனையை அளிக்கின்றோம். உடல் மற்றும் மனதின் முழுமையான குணப்படுத்துதலுக்காக உடற்பயிற்சி, யோகா மற்றும் மனநல சிகிச்சை மூலம் முழுமையான பராமரிப்பு வழங்குகிறோம். எங்களின் 24 மணி நேர செவிலியர் பராமரிப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் செயல்படும் மருத்துவ மற்றும் மனோதத்துவ ஆலோசகர்கள் உங்களை எப்போதும் பாதுகாப்பான கைகளில் வைத்திருக்கிறார்கள். இணைந்த கைகள் ஃபவுண்டேஷன் குடி போதை மறுவாழ்வு மையத்தின் சிறப்புகள்: அனுபவம் வாய்ந்த பொது மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள், இயன்முறை மருத்துவர்கள், யோகா சிகிச்சையாளர், 24 மணி நேரமும் தங்கி மனநல ஆலோசனை அளிக்கும் உளவியல் நிபுணர்கள் மற்றும் ஆலோசகர்கள், 24 மணி நேரம் தங்கி சேவை செய்யும் பதிவு செய்யப்பட்ட செவிலியர்கள், அனுபவம் வாய்ந்த வார்டன்கள், சுகாதாரமான சமையலறை மற்றும் சிறந்த சமையல்காரர்கள். ஒவ்வொரு நான்கு நோயாளிகளுக்கும் ஒரு சுத்தமான கழிப்பறை மற்றும் குளியலறை வசதிகள் மற்றும் வயதானவர்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் வசதியும் உள்ளது. ஒவ்வொரு நோயாளிக்கும் சேர்க்கையின் போது நிச்சயமான மதுநச்சு நீக்கம் மற்றும் அவசர சிகிச்சை அறை, தினமும் மூன்று வேளை தேநீர், இட்லி, தோசை, வெண்பொங்கல், வடை, பூரி, சப்பாத்தி, வாரம் இரண்டு முறை அசைவம் போன்ற வகை வகையான சத்தான சுவையான உணவு. மேலும் சைவம் மட்டும் விரும்புபவர்களுக்கு முழுமையான சுத்த சைவ உணவு வழங்குகிறோம். பாதுகாப்பிற்காக இரண்டு அடுக்கு கதவு பாதுகாப்பு மற்றும் சிசிடிவி கேமரா கண்காணிப்பு வசதி கொண்ட சிறந்த தரமான கான்கிரீட் கட்டிடத்துடன் மதுரையில் அரசு அங்கீகாரம் பெற்ற 150 படுக்கை வசதி கொண்ட மறுவாழ்வு மையமாக திகழ்கிறது. ஒரு போன் செய்தால் போதும், நோயாளியை அவர்களின் வீட்டிலிருந்தே அழைத்து வர கார் வசதியும் உள்ளது. நீங்களோ அல்லது உங்களைச் சார்ந்தவர்களோ குடி மற்றும் போதை பழக்கத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் இணைந்த கைகள் ஃபவுண்டேஷனில் நீடித்த மீட்பு மற்றும் மறுவாழ்வை உறுதி செய்கிறோம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8754771115. இணைந்த கைகள் ஃபவுண்டேஷன், சோழவந்தான், மதுரை.